ஆபரண தங்கத்தின் விலை சமீப நாட்களாக ஏற்ற இறக்கங்களை கண்டு வருகிறது. இந்த நிலையில மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதமாக தங்கம் விலை சற்று குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம 24 carat gold price பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 7305, ஒரு கிராமுக்கு 35 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 58,440, ஒரு சவரனுக்கு 180 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தற்போதைய நிலவரத்தின்படி 22 carat gold price எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் 6835, ஒரு கிராமுக்கு 35 ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் 54,680, ஒரு சவரனுக்கு 180 ரூபாய் குறைஞ்சிருக்கு. இதே போல் சில்வர் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 90 ரூபாய், ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் 90,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.